சிவாய நம. வணக்கம். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அனையது உயர்வு. தாமரை மலர் மலர்ந்திருக்கும். இரவெல்லாம் மழை பெய்து மூன்றடி தண்ணீர் நிரம்பி இருந்தால் அடுத்த நாள் போய் பார்த்தால் அந்த மூன்றடி தண்டு உயர்ந்து இருக்கும். ஐந்தடி தண்ணீர் மட்டம் என்றாலும் உயர்ந்திருக்கும். இப்படி வெள்ளத்து அணையது மலர் நீட்டம். அதுபோல நாம் உள்ளம் எந்த அளவிற்கு உயர்வாக பொது சிந்தனையோடு, சமுதாய சிந்தனையோடு, மற்றவர்களுக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்கிற நற்சிந்தனையோடு உள்ளம் தூய்மையானதாக, உயர்வானதாக, பல்நோக்கு சிந்தனை உள்ளதாக இருந்தால் அவர்களுக்கும் வாழ்க்கை உயர்வு, சிறப்பு எல்லாம் கிடைக்கும். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. நன்றி.